உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, rajma பீன்ஸில் ஒரு வித்தியாசமான சுவையான சாதம். இந்த ராகிமா பீன்ஸை யாரும் அதிக அளவில் சமைக்கிறதில்ல. இதில் நம்ம ராகிமா பீன்ஸ் ரைஸ் எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ராகிமா பீன்ஸில் பார்த்திங்கன்னா சாதம் கொஞ்சம் வித்தியாசமான கொஞ்சம் சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம செய்கிறோம். அதுக்கு நம்ம வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம ராகிமா பீன்ஸ் எடுத்துக்கிறோம். இதுக்கு ஒரு அரை கேரட்டை துருவி எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கிங்க. ரெண்டு பச்சை மிளகாயை சின்னதாக வெட்டிக்குங்க. அதோட கருவேப்பிலை கொத்தமல்லியை உருவி எடுத்து வச்சுங்க. கொத்தமல்லியை சின்னதாக வெட்டிக்குங்க. தக்காளி ஐம்பது கிராம் வெட்டி வச்சுங்க. குடமிளகாயை ஒரு பாதி அளவு சின்ன சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி இதுக்கு தேவையான இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ராகிமா பீன்ஸை ஒரு அகலமான கிண்ணத்தில் இது மாதிரி எடுத்து இது முழுந்துற அளவுக்கு தண்ணியை ஊற்றி இதை நல்லா ஒரு மூணு மணி நேரம் அளவுக்கு நல்லா இது ஊறணும். இப்போ இதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். இதை முழுந்துற அளவுக்கு தண்ணியை சேர்த்து இதை ஒரு மூணு மணி நேரம் அப்படியே விட்டுடுறோம். அப்படியே இதை நம்ம விட்டுறோம். அந்த அளவுக்கு இது பார்த்திங்கன்னா ஊறி நல்லா பெருசாக வரும். இது இந்த பீன்ஸ் நல்லா பெருசாக வரும். இதில் கொஞ்சம் அதிக அளவு கொஞ்சம் துவர்ப்பு வேறு இருக்கும். அதனால் நம்ம ஊற வச்சு இந்த மாதிரி அதை எடுத்துடணும். இந்த மாதிரி இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்கும், நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அந்த அளவுக்கு அது ஊறணும். ஊறினா தான் நமக்கு சாதம் அந்த ரைஸுக்கு இது கொஞ்சம் சாஃப்ட்னஸாக இருக்கும். அந்த சாஃப்ட்னஸ் வரும். இது கொஞ்சம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஊறினதை நம்ம ஒரு கிண்ணத்தில் எடுத்துருங்க. ஒரு கிண்ணத்தில் தனியாக எடுத்து அந்த தண்ணியிலேருந்து வடிச்சிருங்க. ஊறின தண்ணியிலேருந்து வடித்து எடுத்துக்குங்க. வடித்து எடுத்து இன்னொரு கிண்ணத்தில் இதை சேர்த்துங்க. அதே தண்ணியில் இதை வந்து வேக வைக்கக்கூடாது. அப்படி வேக வச்சிங்கன்னா இதனுடைய துவர்ப்பு அது அதிகமாக இருக்கும். அது சாதத்துக்கு ஒரு அருமையான டேஸ்ட்டில் வராது. இப்போ நம்ம ஊற வச்சிருக்க பீன்ஸில் தண்ணியை நல்லா சேர்த்து அதிகளமாக தண்ணி சேர்த்துங்க. அதிகமாக இருக்கணும் தண்ணி. அப்போ கூடுதலாக தண்ணி இருந்தால் தான் இது நல்லா வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துங்க. வேகிறதுக்கு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த பீன்ஸில் நல்லா அந்த உப்பு த உப்பில் நல்லா கலந்து விட்டணும். தண்ணி முழுக்க நல்லா பரவி இருக்கணும். அந்த அளவுக்கு இதை நல்லா கலந்து விட்ட பிறகு அடுப்பை பற்ற வச்சு இதை நல்லா வந்து வேக வைக்கணும். இந்த மாதிரி வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு நேரம் அதிகமாக எடுக்கும். உடனே வெந்து போயிடாது. பார்க்குறதுக்கு வெந்தது மாதிரியே தெரியும். ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப அழுத்த முடியாது, கல் மாதிரி இருக்கும். நல்லா சாஃப்டாக வேக வைக்கணும். இப்போ அருமையாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த மாதிரி வெந்து வந்த பிறகு இந்த மாதிரி வெந்து வந்த பிறகு இதை வந்து நல்லா தண்ணியை மாற்றி அங்கிட்டு எடுத்து வச்சிடணும். அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இதை இப்போ தண்ணியை வடித்து அப்படியே அந்த தண்ணியை வடிச்சிட்டு கரண்டியாலேயே அந்த தண்ணியை வடிச்சிடலாம். நம்ம கொஞ்சமாக தான் எடுத்துக்கிறோம். அந்த தண்ணியை நம்ம வந்து ரைஸில் எதுலையும் சேர்த்திங்கன்னா அது ஒரே துவர்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம அந்த பீன்ஸை வந்து வடித்து எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்ச பிறகு இதை எடுத்து இப்படி அழுத்துனீங்கன்னா அது நல்லா மைய வெந்து போயிருக்கும். இந்த மாதிரி குழையாக வந்துடும். இப்போ நமக்கு அருமையாக இருக்கும் இந்த சாதத்துக்கு. இப்போ இந்த பீன்ஸு அப்படியே முழுசாக போட்டிங்கன்னா இதில் இருக்க மசாலாலாம் நம்ம மசாலாக்கெல்லாம் சேராது, உள்ளே வந்து இழுத்துக்காது. அதனால இந்த பீன்ஸ் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இதை ரெண்டு ரெண்டாக வெட்டிக்கிறோம். ஒரு பீன்ஸை ரெண்டாக வெட்டணும். இந்த மாதிரி வெட்டினா தான் நம்ம சாதம் டேஸ்ட் வரும். இந்த பீன்ஸுக்குள்ளே அந்த மசாலாலாம் போய் சேரும், சேர்ந்துடும், நல்லா உள்ளே இழுத்துக்கும். அப்போ தான் உங்களுக்கு சாதம் டேஸ்ட் வரும். இல்லைன்னா அந்த துவர்ப்பு இருக்கும், அது சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி அதை ரெண்டாக வெட்டி ஒரு பாத்திரத்தில், கிண்ணத்தில், தட்டில் எடுத்துக்கங்க. எடுத்து வச்ச பிறகு அகலமான கடாயை அடுப்பை பற்ற வச்சு வச்சுருங்க. அதில் ஐம்பது எம்எல் எண்ணெய் விட்டுருங்க. கடலெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில். இதில் நீங்கள் எது வேணுமாலும் எடுத்துக்கலாம். நான் கடலெண்ணெய் எடுத்துக்கிறேன். கடலெண்ணெய் விட்டு நல்லா எண்ணெய் சூடு வந்தோடனே நம்ம நறுக்கின வெங்காயத்தை சேர்த்து நல்லா பார்த்தீங்கன்னா வதக்கி விடணும். இது ஒரு இருபத்தஞ்சி சதவிகிதம் வதங்கினா போதும். பாக்கியெல்லாம் நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்து வதக்க வதக்க இது சரியான பதத்துக்கு எல்லாம் கரெக்டாக வதங்கி வந்துடும். இந்த மாதிரி வதங்கின பிறகு நம்ம நறுக்கின தக்காளி சேர்த்துக்குங்க. வதங்கினோடனே தக்காளியை சேர்த்துக்கணும். பச்சை மிளகாயை சேர்த்துக்கிறோம். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். பச்சை மிளகாய் சேர்த்த பிறகு இதுக்கு குடைமிளகாய் நறுக்கின அந்த பாதி குடைமிளகாயை சேர்த்துக்கிறோம். அது கூட கருவேப்பிள்ளை ஒரு கொத்து கருவேப்பிள்ளையும் சேர்த்துட்றோம். நறுக்கி வச்சுருக்க புதினா கொத்தமல்லியையும் சேர்த்துக்கணும். இது கூட இப்போ மேலே கேரட்டு, துருவின கேரட்டை தூவி விட்டுருங்க. அப்படியே துருவின கேரட்டை தூவி விட்டு நல்லா வதக்குங்க. இதை நல்லா வதங்க விடணும். இந்த மாதிரி நல்லா இதை வதக்கி விட்டுடுங்க. அதில் இருக்க பச்சை வாசமெல்லாம் போயிடணும். அந்த அளவுக்கு இதை வதக்கணும். இந்த எண்ணெயிலே தான் வதக்கணும். தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. அதோட கரிஞ்சில விட்டுறக்கூடாது. கவனமாக இதை இந்த எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வதக்கணுன்னா இந்த பதம் அளவுக்கு வந்த பிறகு மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருங்க.
சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விடணும். திரும்பவும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மஞ்சத்தூள் எல்லாத்துலேயும் அப்படியே சாரணும். அதனுடைய நறுமணமும் இந்த பச்சை நறுமணமும் போகணும். இப்போ இதை நல்லா வதங்க விடணும். நல்லா குழைய வேக வைக்கணுங்கிறதுக்காக வதக்கணுங்கிறதுக்காக உப்பு ஒரு கால் டீஸ்பூன் தூவி விட்டுடுங்க. தூவி விட்டு வதக்குனிங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளியிலேருந்து தண்ணி பிரிஞ்சு வந்து இதெல்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா வெந்துடும். வெந்து குழஞ்சி வந்துடும். இப்படி குழஞ்சி வந்து இந்த பதம் வந்தோடனே மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அதே அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து இப்போ இன்னும் நல்லா இதை வதக்கணும். இன்னும் நல்லா இதை வதக்கி விட்டுடுங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயிலேயே வதங்கி நல்லா வாசமாக கம கமன்னு இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா இந்த பதத்துக்கு வதங்கி வந்த மாதிரி இந்த பதத்துக்கு அது வதங்கி இருக்கணும். இப்படி வதங்கி வந்த பிறகு தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். இந்த அளவுக்கு அது வதங்கி வந்துடணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து வதக்குனிங்கன்னா நல்லா கம கமன்னு இருக்கும், வாசமாக இருக்கும். இப்போ இதை இஞ்சி பூண்டு சே பேஸ்ட்டு சேர்த்து வதங்கின பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்க இந்த ராகிமா பீன்ஸை இப்போ நம்ம அந்த வதக்கின அந்த மசாலாவில் அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்து நம்ம ஏற்கனவே பீன்ஸ் வதங்க விட்ருக்கோம். நல்லா பார்த்தீங்கன்னா வேக வச்சுருக்கோம். பீன்ஸை நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ நல்லா இந்த பீன்ஸோடு சேர்த்து வதக்குங்க. இந்த மசாலாவெல்லாம் நல்லா உள்ளே இழுத்துக்கும். இந்த தக்காளி வெங்காயத்தினுடைய அந்த ஜூஸ் அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாம் இதில் உள்ளே இழுத்து நல்லா பார்த்தீங்கன்னா ரைஸு செய்கிறதுக்கு அற்புதமாக இது வந்து தயாராகிடும். இப்போ இந்த பதம் வந்துடும். அதுக்கு இந்த பதம் வந்த பிறகு நம்ம சாதம் வந்து வடித்து வச்சுருக்கோம். எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு அருமையாக இருக்கும். இப்போ நம்ம அந்த சாதத்தை வடித்த சாதத்தை அன்ன கரண்டியால் மூணு கரண்டி நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இருக்க எந்த கரண்டியாக இருந்தாலும் அதனால் நீங்கள் எடுத்துக்கிற அளவுக்கு ஏற்றது மாதிரி சேர்த்துக்கணும். நான் அன்ன கரண்டியால் மூணு கரண்டி சாதம் இந்த பீன்ஸில் சேர்த்துருங்க. பீன்ஸில் சேர்த்துருங்க. இது செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே செஞ்சிடலாம். ஆனால் இதை வந்து ஊற வச்சு வேக வைக்கணும். அதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு டைம் எடுக்கும். இப்போ சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். கொஞ்சம் கூட எதுலேயும் உங்களுக்கு பட்டும் படாமலாம் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா கலந்துடணும். இந்த சாதத்தோடு நல்லா பெரளணும் அது. அப்போ ஸ்லோ ஃப்ளேமில் தான் இது வந்து அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கணும். ஹையாக இருக்கக்கூடாது, ஸ்லோவாக இருக்கணும். அந்த அளவுக்கு ஸ்லோவாக வச்சுக்கிட்டு தான் செய்யணும். ஹையாக வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா கரிஞ்சு போயிடும். இதை அலுமினியத்தில் உள்ளது, அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ்க்கு உள்ளதுன்னா உங்களுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யலாம். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே வாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே இதில் வந்து புளிப்பு கம்மியாக இருக்கும். அதுக்காக நம்ம எலுமிச்சம்பழம் ஒரு அரை எலுமிச்சம்பழம் விதையை நீக்கிட்டு வெட்டி எடுத்து வச்சுருப்போம். வெட்டி அதில் இருக்க விதையை எடுத்துருங்க. விதை விழுந்தால் அது நல்லா இருக்காது. இதை வந்து கடைசியாக ஒரு பத்து சொட்டு எலுமிச்சம்பழத்தை விட்டுடுங்க. எலுமிச்சம்பழத்தை விட்டு அரை பழத்தையும் புழிஞ்சு ஊற்றிடாதீங்க, அப்படி லெமன் சா லெமன் சாதம் மாதிரி ஆகிடும். இப்போ பத்து சொட்டு விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது மேலே அந்த புளிப்பு வந்து இது மேலே அப்படியே இருக்கும். உங்களுக்கு சாதம் வந்து அப்படியே அந்த எலுமிச்சம்பழம் சாறை உள்ளே இழுத்துக்காது. இது கடைசியாக செய்யணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா, இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு அருமையான சூப்பரான ஒரு டெலிஷியஸான உங்களுக்கு ராகிமா பீன்ஸ் ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடும். ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு திகட்டவே திகட்டாது. அதே போல் சுகர் பேஷண்ட்ஸுக்கு இது ரொம்ப அருமையாக இருக்கும். அவங்க இதெல்லாம் நல்லா சாப்பிட்லாம். அது எதுவும் பண்ணாது. அதுபோல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி பிளேட்டிங் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு பரிமாறினீங்கன்னா எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க. இதை ஸ்கூலுக்கு மதிய உணவுக்கும் ஆஃபீஸுக்கு மதிய உணவுக்கும் லஞ்ச் பாக்ஸுக்குள்ளே வச்சு கொடுத்து விடலாம். அதே போல் உங்களுக்கு வீட்டில் நீங்கள் லீவ் டைமில் இருக்கும்போது இந்த மாதிரி மதிய உணவுக்கு நம்ம குழம்பு சாதத்துக்கு பிறகு இந்த மா அதுக்கு பதிலாக இது மாதிரி நம்ம ஒன்று வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் ராகிமா பீன்ஸில் ரைஸு சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். அதே போல் நீங்களும் இந்த ராகிமா பீன்ஸில் ரைஸு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி ஜம்முன்னு சூப்பராக ஹைலைட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.